ஹலோ கைஸ், வெல்லம் அதாவது நம் முன்னோர்கள் இனிப்புக்கு சுகருக்கு பதிலாக அதிகமாக பயன்படுத்தி வந்த பொருள்தான் இந்த வெல்லம். இதோடு மட்டும் இல்லைங்க, கூழ், கம்மங்கூழ் இவற்றுக்கு சைடிஷாக இந்த வெல்லத்தை அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். எனக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உண்டுங்க. ஆனால் இப்போது நாளடைவில் நாம் இந்த வெல்லத்தை பயன்படுத்துவதை மறந்தே விட்டோம். ஸோ அப்படிப்பட்ட வெல்லத்தை வீட்டில் உள்ள சில பொருட்களுடன் நாம் பயன்படுத்தும் பொழுது நம் உடலுக்கு அளப்பரிய நன்மைகளை அள்ளி வழங்குதுங்க. அப்படி என்னென்ன நன்மைகளை நம் உடலுக்கு இந்த வெல்லம் கொடுக்கிறது என்பதை தான் இன்றைக்கான வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது நாள் முழுவதும் நாம் ஆற்றலுடன் இருக்க இரவு தூங்க செல்வதற்கு முன் பாலில் வெல்லம் கலந்து குடிப்பதால் உடலுக்கு ஏராளமான நன்மைகளை வழங்குகிறதுங்க. அப்படி பார்க்கையில் நம்பர் ஒன், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தல். இந்த குளிர்காலத்தில் ஏராளமான சரும நோய்கள் மற்றும் ஆரோக்கிய பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள நேரிடும். இதற்கு பாலில் வெல்லம் கலந்து குடிப்பது மிகவும் நல்லது. பாலில் கால்சியம் வளமான அளவில் இருப்பதால் இது எலும்புகளை வலிமைப்படுத்துவதோடு நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வலிமையாக்குகிறது. அதுவும் பாலில் வெல்லம் சேர்த்து நாம் குடித்து வந்தால் குளிர்காலத்தில் உடலை தாக்கும் பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு உடல் நோய் தாக்கத்திலிருந்து பாதுகாத்து ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியுங்க. நம்பர் டூ, நல்ல தூக்கம். இரவில் வெல்லம் கலந்த பால் தினமும் குடித்து வந்தால் நமக்கு நல்ல தூக்கம் வர உதவி செய்கிறது. இதில் இருக்கும் மெக்னீசியம் நமது நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி தசைகளுக்கு தளர்வினை அளிக்கிறது. இதனால் இரவில் நல்ல தூக்கம் நாம் பெற முடியும். ஸோ நமக்கு நல்ல தூக்கம் இருந்தாலே மறுநாள் முழுவதும் நல்ல ஆற்றலுடன் நம் வேலைகளை சுறுசுறுப்பாக நாம் செய்ய முடியும் இல்லையா? நம்பர் த்ரீ, நல்ல செரிமானம். நம்மில் பெரும்பாலானோர் அஜீரண கோளாறால் அடிக்கடி அவஸ்தைப்படுவார்கள். இதற்கு முறையற்ற வாழ்க்கை முறை அல்லது ஜங்க் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது காரணமாக இருக்கலாம். ஆனால் அஜீரண கோளாறு, மலச்சிக்கல், முறையற்ற குடல் இயக்கம் போன்றவற்றிலிருந்து வெல்லம் உங்களை விடுவிக்குங்க. அதுவும் பாலில் வெல்லத்தை கலந்து குடித்து வந்தால் செரிமான மண்டலத்தின் செயல்பாடு மேம்பட்டு அஜீரண கோளாறு ஏற்படுவதிலிருந்து முற்றிலும் நாம் விடுபட முடியும்.
நம்பர் ஃபோர், எலும்புகளை வலிமையாக்குகிறது. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு பால் மிகவும் நல்லது. இந்த பாலில் கால்சியமும் வைட்டமின் டியும் காணப்படுகிறதுங்க. இவை வலுவான எலும்புகளுக்கு மிக மிக முக்கியமானவை. இதோடு வெல்லம் சேர்த்து பருகுவதால் வெல்லத்தில் பொட்டாசியம், மெக்னீசியம், அயன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் காணப்படுகிறது. இதனால் பாலுடன் வெல்லம் சேர்த்து பருகுவதால் ஒரு நாற்பது வயதிற்கு மேல் வரக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ் நோயிலிருந்து நம்மை நாம் காக்க முடியும். அதோடு நம் எலும்புகளை ஆரோக்கியமாகவும் வைத்து கொள்ள முடியுங்க. நம்பர் ஃபைவ், கர்ப்பகால இரத்த சோகை. நமது இரத்தம் ஆரோக்கியமாக இருக்க அதில் இரும்பு சத்து மிக மிக அவசியம்ங்க. கர்ப்ப காலத்தில் பெண்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் உணவுகளை உண்பதோடு தங்களது உடலையும் கவனிக்க வேண்டும். நிறைய பெண்கள் கர்ப்ப காலத்தில் இரத்த சோகையால் பாதிக்கப்படுவார்கள். ஆகையால் தான் மருத்துவர்கள் கர்ப்பிணிகளுக்கு இரும்பு சத்து மாத்திரைகளை வழங்குகிறார்கள். சிலருக்கு மாத்திரை எடுப்பது பிடிக்காது. ஆனால் இவர்கள் வெல்லம் கலந்த பால் எடுத்துக்கொள்வது நம் உடல் இரத்த சோகையை தடுப்பதோடு இரத்த ஓட்டத்தையும் சீராக்குகிறதுங்க. நம்பர் சிக்ஸ், சரும ஆரோக்கியம். குளிர்காலத்தில் தொடர்ச்சியாக சரும பிரச்சனைகளால் அவதிப்படும் நபர்களா நீங்கள்? எவ்வளவு பராமரிப்புகளை கொடுத்தாலும் உங்கள் சருமம் பொலிவோடு இல்லைன்னு கவலைப்படுகிறீர்களா? அப்படின்னா நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் பாலில் வெல்லம் கலந்து குடித்து வருவது மிக சிறந்த பலனை கொடுக்குங்க. இதனால் சருமம் மென்மையாகவும் பொலிவோடும் வறட்சி இல்லாத தோற்றத்தையும் கொடுக்கிறதுங்க. Number seven, metabolism. பாலில் வெல்லம் கலந்து குடித்து வருவதால் முறையான செரிமானம் நடைபெறுவதோடு உடலின் மெட்டபாலிசம் அளவும் மேம்படுத்தப்படுகிறதுங்க. நமது உடலில் மெட்டபாலிசம் அளவு சீராக இருந்தாலே நாள் முழுவதும் உடல் இயக்கத்தோடு ஆற்றலுடன் நாம் செயல்பட முடியும். நம்பர் எயிட், ஒரு சிறந்த நச்சு நீக்கியாக வெல்லம் செயல்படுகிறது. வெல்லத்தின் முக்கியமான மருத்துவ குணம் என்னவென்றால் அது நமது உடலின் இரத்தத்தை சுத்தம் செய்து டாக்ஸின்களை வெளியேற்றும் பண்பை கொண்டுள்ளது. ஆகவே நீங்கள் இரத்தத்தை சுத்திகரிக்க விரும்பினால் பாலில் வெல்லம் கலந்து குடித்து வாருங்கள். மிக சிறந்த பலனை வழங்குங்க. நம்பர் நயன், மாதவிடாய் வயிற்று வலிக்கு நிவாரணம். சில பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் கடுமையான வயிற்று வலியும் வயிற்று பிடிப்புகளும் ஏற்படும். இம்மாதிரியான பிரச்சனை உள்ளவர்கள் பாலில் வெல்லம் கலந்து குடித்து வந்தால் உடனடி நிவாரணம் பெறலாம். மேலும் பாலில் வெல்லம் கலந்து குடித்து வருவதால் மாதவிடாய் சமயத்தில் ஏற்படும் உடல் சோர்வு, மனச்சோர்வு இவற்றையும் தவிர்க்கலாம்ங்க.
Number ten, stamina increases. சர்க்கரை, வெல்லம் இரண்டுமே கார்போஹைட்ரேட்டை தூண்டி உடலின் ஆற்றலின் அளவை அதிகரிக்கும் சிறந்த உணவுகள். ஆனால் இந்த இரண்டிற்குமே ஒரு வித்தியாசம் உள்ளதுங்க. சர்க்கரையில் பார்த்தீங்க அப்படின்னா உடலுக்கு உடனடி ஆற்றல் வழங்கும் சிம்பிள் கார்போஹைட்ரேட்ஸ்கள் காணப்படுகிறது. ஆனால் வெல்லத்தில் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்கள் காணப்படுகிறது. ஆனால் வெல்லத்தில் உள்ள காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டுகள் நமது உடலில் உடைவதற்கு நீண்ட நேரம் எடுத்துக்கொள்கிறது. இதனால் நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டாலும் ஆற்றலை தக்க வைக்கும் ஆற்றல் அதற்கு உண்டுங்க. ஸோ உடலில் அதிகப்படியான எனர்ஜி தேவைப்படுபவர்கள் பாலில் தினமும் வெல்லம் கலந்து குடித்து வாருங்கள். மிக சிறந்த பலனை நீங்கள் பார்க்க முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு? பாலில் வெல்லம் கலந்து குடிப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பத்து அளப்பரிய நன்மைகளை இந்த வீடியோவில் நாம் டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.